வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது நீலக்காக்கணம். நீலக்காக்கணத்தில் வந்து காக்கணப்பூவில் வந்து நான்கு வகைகள் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ரோஸ் கலர், ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய ஒரு காக்கண காக்கணம். நல்லா காமிக்கிறேன் பாருங்கள், வெளியே வந்து பாருங்கள். அதே மாதிரி இதில் வெள்ளை கலர் இருக்குது, வெள்ளை கலர் பூ பூக்கிறது இருக்குது. இன்னொன்று இருக்குது கருங்காக்கணம். கருங்காக்கணங்கிறது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா, அது வந்து மாந்திரீக வகைகளுக்கு எல்லோரும் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய இதுதான் அந்த கருங்காக்கணம். அந்த கருங்காக்கணத்தை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இதில் இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இதை வந்து நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம். டீ போட்டுன்னா இப்போ சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே இதை இதோடைய இலை பூக்களை வந்து பிச்சு போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா அது ப்ளூ கலராக மாறிடும். அதில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு நம்ம சாப்பிட்லாம். இந்த முடி கொட்டுறது வந்து நிற்கும். ரெண்டாவது ஃபேட்டு, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறையும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்யக்கூடியது தான் இந்த நீலக்காக்கணம். நீலக்காக்கணம் பூ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு இது என்னென்னா, இதோடைய இலைகள் பூக்களை எல்லாம் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி பண்ணி நம்ம மூஞ்சிக்கு பேஸ்ட் போட்டுக்கலாம். பேஸ்ட் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து கழுவுனா முகப்பொலிவு வரும். ரெண்டாவது வந்து முகத்தில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸு, வேண்டாத அந்த கரும் புள்ளிகள் இதெல்லாம் மறையும். இது கொழுப்பை கரைக்கும். ரெண்டாவது வந்து உடல் வளத்தை கூட்டும். இது வந்து உடலுக்கு வே தேவையான சத்துக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம டீயாக போட்டு சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், மலம் இலக்கி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது ஒரு மலம் இலக்கியாகவும் பயன்படுது. இதனோட இலைகள் வந்து பேஸ்ட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணி நம்ம மூஞ்சிக்கும் போட்டு நம்ம அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் சரி பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த நீலக்காக்கணம். நீலக்காக்கணம் மட்டும்தான் அந்த டீக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த ரோஸ் கலரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களாங்கிறது தெரியல. வெள்ளை கலரு யாரும் பயன்படுத்துனது இல்லை, நீல கலர் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.